கவுந்தப்பாடி அருகே நிகழ்ந்த சாலை விபத்தில் பிரபல இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் பகுதியை சேர்ந்த பிரபாகரனின் மகன் ராகுல். இவர் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள கவுந்தப்பாடி நேரு நகரை சேர்ந்த வேலுமணி என்பவரின் மகளை சில தினங்களுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டு குடும்பத்துடன் வசித்து வந்தார். இந்நிலையில் ராகுல் நேற்று இரவு சுமார் 10:30 மணி அளவில் தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் ஈரோட்டிலிருந்து கவுந்தப்பாடி நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து அருகே இருந்த பாலத்தின் மீது மோதியது. இந்த விபத்தில் இருசக்கர வாகனத்தில் இருந்து ராகுல் தூக்கி வீசப்பட்டு சுமார் 50 மீட்டர் தூரத்திற்கு சாலையில் இழுத்துச் செல்லப்பட்டார். இதனால் தலையில் பலத்த காயமடைந்த ராகுல் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கவுந்தப்பாடி போலீசார் ராகுலின் உடலை மீட்டு பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். உயிரிழந்த ராகுல் இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசராக இருப்பதுடன் அவர் தனது இன்ஸ்டாகிராம் கணக்கில் 8,19,000க்கும் அதிகமான ஃபாலோவர்களை கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.